Welcome to my channel R S P solution. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Google Payல Diwali ஆஃபர்னு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போவோம். Google Payக்குள்ளே போய்க்கோங்க. கீழே ஸ்வைப் பண்ணிட்டு வந்தால் தீபாவளின்னு இருக்கும். கிளிக் பண்ணுங்கள். இந்த மணிக்கு விளக்கு வரும். கிளிக் பண்ணிகிட்டே இருந்தேன்னா இப்போ நீங்கள் இங்கே கொடுத்துருக்க அஞ்சு ஸ்டாம்பை நீங்கள் கலெக்ட் பண்ணணும். ஜம்கா, ஃப்ளவர், தியா, லண்டன், ரங்கோலி. இது எப்படி கலெக்ட் பண்ணணுன்னா, நீங்கள் முப்பத்தஞ்சு ரூபா இல்லைன்னா அதுக்கு மேலே நீங்கள் ரீசார்ஜ் இல்லாமல் யாருக்காவது பே பண்ணிங்கன்னா ஒரு ஒரு ஸ்டாம்ப்பாக கலெக்ட் ஆகும். இந்த மாதிரி அஞ்சு ஸ்டாம்ப் கலெக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் இரநூத்தம்பது ரூபா லக் அடிக்கலாம். அப் டு ஒன் லேக் வரைக்கும் வரும். ஒன் லேக் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வராது. ஏன்னா நம்மளுக்கு இது கிடையாது, ஆஃபர் நம்மளுக்கு அவைலபிள் கிடையாது ஒன் லேக்கு. இதில் டீட்டெயில்ஸ் போட்டிருக்கோம். ஒன் லேக் கூப்பனுக்கு காமிக்கிறேன் பாரு. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் எக்ஸப்ட் தமிழ்நாடுன்னு போட்டிருக்கோம். This offers not available to Tamil Nadu as per price claim provision போட்டிருக்கோம். அதனால தமிழ்நாட்டுக்கு ஒன் லேக் கிடைக்காது. ஆனால் இரநூத்தம்பது ரூபா ஐம்பத்தோரு ரூபாய்க்குள்ளே கிடைச்சாலும் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், தீபாவளிக்குள்ளே வரும். டூ டு த்ரீ டேஸ். இன்னைக்கு நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு டேட் வந்து டுவெண்ட்டி ஒன்று. இதை வந்து நான் நாளைக்கு தான் போஸ்ட் பண்ணுவேன். நீங்கள் வந்து நாளைக்கு தான் பார்ப்பீங்க. அதுனா டுவெண்ட்டி டூ தான் பார்ப்பீங்க. டுவெண்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி ஃபோருக்குள்ளே டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே அந்த இது வந்துடும். நீங்கள் அனு நீங்கள் அனுப்புகிற மணிக்கு வரும். அப்படி அஞ்சு ஸ்டாம்ப் நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தம்பத்தொரு ரூபா வரும். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.